ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பலவிதமான பாத்திரத்துக்கான கலெக்ஷன் வந்து பார்த்தலாம். எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய சென்னை சில்க்ஸில் தான் நிறைய விதமான ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்கக்கூடிய கிச்சனுக்கு தேவையான எல்லாமே வந்து நம்ம ஓவரால் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். idly pathiram மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான கிச்சனுக்கு வைக்கக்கூடிய ஸ்டாண்ட்ஸ் எல்லாமே கூட அவைலபிளாக இருக்குது. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. க்யூட்டாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன கிண்ணத்தில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸில் வரக்கூடிய idly pathiram வரைக்கும் இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நார்மலாக வந்து சென்னை சில்க்ஸ் அப்படின்னாலே ட்ரெஸ் எடுக்க நம்ம நிறைய பேர் போவோம். இங்கேயே வந்து பாத்திரத்துக்கான வெரைட்டியுமே அவைலபிளாக இருக்கிறதுனால நீங்கள் போனீங்க அப்படின்னா வேணும்னா நீங்கள் பாருங்கள். இந்த மாதிரியான காப்பர் பாட்டம் இருக்கிற மாதிரியான க்யூட்டான கிண்ணம் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. ஸ்டீல் பொறுத்த வரைக்கும் நல்லாவே கனமாக இருந்தது, நல்லா வந்து குவாலிட்டியாகவே இருந்தது. மேலே வந்து உங்களுக்கு காப்பரில் கொடுத்துட்டு உள்ளே வந்து ஸ்டீலில் தான் கொடுத்துருக்காங்க. சர்விங் பவுலுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். நமக்கு வந்து இந்த பிரியாணியெல்லாம் நம்ம கடைக்கெல்லாம் போய் சாப்பிட போனோம் அப்படின்னா ஹோட்டலில் வந்து இந்த மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல சைஸ் வாரியாக வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நல்ல உருளி டைப்பில் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. idly pathiram பொறுத்த வரைக்கும் இங்கே ஸ்டார்டிங் வந்து இந்த 350 அந்த ப்ரைஸில் வந்து வச்சுருக்காங்க. இந்த மினி இட்லியெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த பிளேட் வரா மாதிரி இருந்தது. மினி இட்லி மட்டும் இல்லாமல் நமக்கு 3 3 6 இட்லி வந்து சின்ன சைஸில் வேணும் அப்படின்னா இந்த இட்லி பாத்திரத்துக்குள்ளேயே வைக்கிற மாதிரியான தட்டுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் வரக்கூடியது 600 ரூபாய் ரேஞ்சில் வருது. இந்த இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து 9 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து இதில் வந்து அலுமினியம் கிடைக்கிது, உங்களுக்கு அனடைஸ் கிடைக்கிது. ஸ்டீலில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரியான கலெக்ஷன் இருக்குது. இது வந்து நல்ல பெரிய சைஸ் கிடையாது, ஒரு மீடியம் சைஸ் இட்லி வேணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிக்கலாம். அலுமினியத்தில் வரக்கூடியது. அலுமினியத்திலே இந்த இந்தாலியம் சொல்லுவாங்க இல்லையா, கனமான அலுமினியம், அதில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு 12 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடியது வந்து 685 ரூபாய் கிட்ட வருது. 2 பிளேட் போட்டு நம்ம வந்து ஊற்றுற மாதிரி இருக்கும். இதில் வந்து நம்ம ஆயில் தடவி அப்படியே கூட ஊற்றலாம். சிலது வந்து ஹோல்ஸ் இருக்கும்போது நம்ம அதில் வந்து துணி போட்டு இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். எந்த விதமான idly pathiram வேணும் அப்படின்னாலும் சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நல்லா வந்து 12 இட்லி ஊற்றக்கூடியது 685 ரூபாய் ரேஞ்சில் வருது. இது வந்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸில் வருது. 19 இட்லி ஊற்றுற மாதிரி இருக்குது. 3 பிளேட் வரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுவுமே அலுமினியம் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 980 ரூபாயில் 50 ரூபாயில் வருது. 19 இட்லி அப்படிங்கும்போது நமக்கு ஒரு 3 தட்டு வரும் இல்லையா. ஒரே இதில் வந்து கொஞ்சம் பெரிய ஃபேமிலியாக இருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து 19 இட்லி வந்து ஒரே டைமில் வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம்.
எல்லா சைஸுமே கிடைக்கிது. இது வந்து 25 இட்லி ஊற்றக்கூடியது, நல்ல பெரிய சைஸு. இதை விட பெரிய சைஸுமே அவைலபிளாக இருக்குது. 25 இட்லி ஊற்றக்கூடிய இந்த பாத்திரம் வந்து 1270 ரூபா. இதுலேயுமே நமக்கு மூணு தட்டு வரா மாதிரி இருக்கும். 3 பிளேட்டில் வந்து நம்ம இட்லி ஊற்றுற மாதிரி இருக்கும். நல்லா பெரிய சைஸ் பிளேட்டாக இருந்தது. ஒரு ஃபங்க்ஷன்லாம் வரும்போது நம்ம வீட்டில் இட்லி ஊற்றுறோம் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து பெரிய பாத்திரம் வாங்கி வச்சுக்கலாம். 1200க்கு கிடைக்கிது. idly pathiram மட்டும் இல்லாமல் நிறைய விதமான இந்த ஹாட் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு, நமக்கு அந்த மாதிரியான ஐட்டம்ஸ் எல்லாமே, கரண்டி வகைகள் எல்லாமே கிடைக்கிது. தாளிப்பு கரண்டி, எல்லா விதமான சில்வர் பாத்திரம், அதாவது உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையானது எல்லாமே கிடைக்கிது. இது வந்து உங்களுக்கு பால் குக்கரில் வரக்கூடியது. அதுவுமே வந்து ஒரு 3 சைஸ் கிட்ட அவைலபிளாக இருந்தது. ஒரு அரை லிட்டர், 1 லிட்டரு நம்ம பால் காய்ச்சுற மாதிரி இருக்கும். சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. இது வந்து 470 ரூபாயில் வருது. 1 லிட்டர் நம்ம ஊற்றுற மாதிரி இருக்கும். புட்டு மேக்கர் அடுத்தது நம்ம பார்க்குறது, அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து 350 ரூபா தான். ஸ்டீலில் வந்து நல்லாவே இருந்தது. அடுத்தடுத்து நம்ம வந்து நல்லா பிராண்டில் இருக்கக்கூடிய கனமான பாத்திரம் வந்து பார்த்துடலாம். இது வந்து 235 ரூபாய். நம்ம பால்லாம் காய்ச்சுவோம் இல்லையா, அந்த சாஸ்பேன் மாதிரி வச்சுட்டு உங்களுக்கு வித்து லிட்டோட கொடுத்துருக்காங்க. பார்க்குற எல்லா பொருளுமே நல்லா குவாலிட்டியாக இருந்தது. ஸ்டீலை பொறுத்த வரைக்கும் நல்லா கனமாகவே இருந்தது. வாங்குறத நம்ம நல்லதாகவே வாங்கலாம் இல்லையா. இது வந்து உங்களுக்கு கடாய் டைப்பில் வரக்கூடிய idly pathiram. கீழே வந்து காப்பர் பாட்டம் மாதிரி கொடுத்துருக்காங்க. 515 ரூபாய் அந்த ரேஞ்சில் வருது. ஸோ இவ்வளோ நேரம் நம்ம அலுமினியம் பார்த்துட்டோம் இல்லையா, ஸ்டீல்லையுமே வந்து உங்களுக்கு கிடைக்குது. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் 2 பிளேட் வரா மாதிரி இருக்கும். நம்ம இதை வந்து கடாயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம தாளிக்கிறதுக்கு, சமைக்கிறதுக்கெல்லாம். இட்லி ஊற்றும் போது நம்ம அதை எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிராண்டும் கிடைக்குது, நான் பிராண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். ஸ்டீலில் இருக்கக்கூடிய இட்லி பாத்திரமே நல்லா இருந்தது. நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டீமரோட சேர்த்து வரா மாதிரி இருந்தது. 795 ரூபாய் ப்ரைஸில் வருது. உள்ளே என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்துலாம். ஒரு ஸ்டீமுக்கு வந்து உங்களுக்கு ஒரு பிளேட் வருது. இடியாப்பம் நம்ம ஊற்றிக்கலாம், இல்லைனா வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் கூட நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். மினி இட்லி வருது. கூடவே வந்து உங்களுக்கு ஒரு 5 5 10 இட்லி ஊற்றுற மாதிரியான பிளேட் வந்து வருது. சின்ன சைஸு தான் அது. ஒரு ரொம்ப க்யூட்டாக மினி இட்லி சொல்ல முடியாது, ஒரு மீடியம் சைஸில் இட்லி ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. 10 இட்லி ஊற்றிக்கலாம். மினி இட்லி வருது பிளேட்டு. உங்களுக்கு steamer பிளேட்டுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது 795 ரூபாய்க்கு.
இது அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தான், 930 ப்ரைஸில் வருது. உங்களுக்கு சைஸு ஏற ஏற அந்த பிளேட்டோட எண்ணிக்கை வரும்ல, இட்லியோட எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக ரேட்டுமே வந்து உங்களுக்கு அதிகமாகும். குவாலிட்டி அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதில் வரக்கூடிய சைஸ் அப்படியே பார்த்துருங்க. ஓவரால் வந்து ஒரு 9 இட்லி, 12 இட்லி, 25 இட்லி ஊற்றுற மாதிரி வந்து உங்களுக்கு ஸ்டீல்லையும் அவைலபிளாக இருக்குது. இது வந்து 795 ரூபாய்க்கு வருது. சேம் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி தான் உங்களுக்கு 3 பிளேட் வரா மாதிரி இருக்கும். 4 இட்லி, 5 இட்லி அந்த மாதிரி வந்து உங்களுக்கு பிளேட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இட்லி பிளேட் வந்து நார்மலாக ப்ளெயினாக அந்த ஸ்கொயர் டைப்பில், ஹார்ட் ஷேப்பில், உங்களுக்கு டைமண்ட் ஷேப்லலாம் வேணும் இட்லி பிளேட் மட்டும்னா கூட அங்கே அவைலபிளாக இருக்குது. இது வந்து இந்த அடுக்காக வரும் இல்லையா, இட்லி குக்கரில் வரக்கூடியது 4 பிளேட் வரா மாதிரி கொடுத்துருப்பாங்க. 4 4 இட்லி ஊற்றுற மாதிரி 16 இட்லி கிட்ட வருது. ஸோ இது வந்து இட்லி குக்கரில் வரக்கூடிய மாடல். இதுவுமே 755 ரூபா. idli cooker மட்டும் இல்லாமல் நிறைய விதமான பேன், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு குழிப்பணியாரக்கல் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. இது பாருங்கள், நல்லா பெரிய சைஸில் வரக்கூடிய குழிப்பணியாரக்கல். இரும்பு இல்லாமல் இந்த மாதிரி வாங்கும்போது நல்லா ஈஸியாக நம்ம வந்து குக் பண்ணுற மாதிரி இருக்கும். லிட்டோடு கொடுத்துருக்காங்க, நல்லா இருந்தது. அந்த குழிகளுமே வந்து நல்லா குழிவாக இருந்தது. இதில் சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. வித் லிட்டோடு வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ப்ரைஸ் வந்து இதுவுமே 735 ரூபாய் ரேட்டில் வருது. இது வந்து அதை விட கொஞ்சம் சின்ன சைஸில் ஒரு மீடியம் சைஸ் வருது, 670 ரூபா. நான்ஸ்டிக்கில் தான் வருது. ஸோ அந்த மாதிரியான கலெக்ஷன் வந்து வாங்கிக்கலாம். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதெல்லாம் ரவுண்டாக வந்துகிட்டே இருந்தது இல்லையா, இது வந்து உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. 715 ரூபா. கீழே வந்து நல்லா ஃப்ளாட்டாகவே கொடுத்துருக்காங்க. தோசை தவா, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேன் கேக்கு, அதுக்கப்புறம் ஊத்தப்பமெல்லாம் ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு தகுந்தாப்புல நிறைய விதமான பாத்திர வகைகள் இருக்குது. இது வந்து 615. இட்லி பாத்திரத்துலேயே வந்து உங்களுக்கு அடுக்கடுக்கான தட்டுமே நமக்கு தனியாக கிடைக்கிது. தட்டு வந்து நிறைய பேர் கேட்பீங்க, உங்களுக்கு தனியாக கிடைக்குதா அப்படிங்கிற மாதிரி. எல்லா ஷேப்லேயுமே வந்து உங்களுக்கு சிங்கிள் பிளேட் வேணும்னாலும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி 3 அடுக்கு 4 அடுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். நம்ம குக்கர் மட்டும் உள்ளே இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி பிளேட் வந்து உங்களுக்கு தனித்தனியாக கிடைக்குது. மினி இட்லி கிடைக்குது. இந்த மாதிரி முக்கோணம் ஷேப் வரா மாதிரி, ஸ்கொயர் டைப்பில் வருது, ஹார்ட் ஷேப்பில் வருது. ஒவ்வொன்றும் விலை வந்து ஒவ்வொரு டிசைன் அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வரும். 350, 450 அந்த மாதிரி தான் வரும்.
சிங்கிள் பிளேட்டாக கூட சில இடத்துல இருக்கும். இங்கேயே கூட உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். இது வந்து 590ல் வருது. ஒரு கடாய் டைப்பில் வச்சுருக்காங்க. இந்த கடாய் கிடையாது, சாரி, ஆப்பம் ஊற்றுறது, ஆப்ப கடாய் சொல்லுவாங்கள்ல அதில். பிரியாணி பாட்லேயும் வந்து உங்களுக்கு சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. கிரேவி பிரியாணிலாம் பண்ணுற மாதிரி அதுலேயுமே வந்து உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. இது பாருங்கள், வெறும் 900 ரூபாய் ரேஞ்சில் வருது. இன்னும் இன்னும் நிறைய வந்து உங்களுக்கு கிச்சனுக்கு தேவையான சமையல் பாத்திரம் எல்லாமே கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸில் எல்லாமே கூட வந்து உங்களுக்கு பாத்திரத்துக்கான ஐட்டம் வந்து இங்கே கிடைக்கிது. நம்ம வந்து குறிப்பாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் காமிச்சிருக்கோம். இது வந்து தாளிப்பு கரண்டியில் 85 ருபீஸில் வருது. டீ பாத்திரம் எல்லாமே நல்லா கனமாகவே இருந்தது. நிறைய சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம ஒரு டம்ளர் டீ போடுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கூட நம்ம நிறைய விதமாக டீயெல்லாம் போடுவோம் இல்லையா, பெரிய சைஸில் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. மசாலா டப்பாவுமே அவைலபிளாக இருக்குது. ஸ்கொயர் டைப்பில் கிடைக்கிது, ரவுண்ட் ஷேப்பில் நிறைய விதமான சைஸஸில் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா போய் பாருங்கள். குட்டி குட்டியான இந்த எண்ணெய் தூக்கு, நெய் தூக்கு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான கலெக்ஷனுமே இங்கே கிடைக்கிது. ரொம்ப சின்ன சைஸில் பார்க்குறதுக்கே அழகாக இருந்தது. இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் எல்லாமே 20 ரூபாய், 25 ரூபா, 35 ரூபா அந்த ரேஞ்சில் வச்சுருக்காங்க. நான் எப்போவுமே வந்து துணி அந்த ட்ரெஸ்ஸு தான் நம்ம எடுக்க போவோம் இல்லையா, பட்டு புடவைலாம் நம்ம வீடியோ எடுக்க போவோம். பார்க்கறதுக்கு பாத்திரம் வந்து ரொம்ப நல்லா இருந்த மாதிரி இருந்தது. குரோம்பேட்டில் இருக்கக்கூடிய Chennai சில்க்ஸில் எதுக்கு விடுவானே ஃபுல்லாக கவர் பண்ணிவிடுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் ஒரு வீடியோ தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நம்ம சேனலில் வந்து பாத்திரத்துக்கான வீடியோ போடலாம். இது வந்து இந்த கருவேப்பிலெலாம் போட்டு வைப்போம் இல்லையா, அதில் வரக்கூடிய டிஃபன் பாக்ஸு. இதுக்கு மேலே வந்து masala dabba எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. இந்த பிளேட் எல்லாமே நமக்கு கல்யாண சீர்வரிசை, அந்த ரிட்டன் கிஃப்ட்டுக்கெல்லாம் நிறைய பேர் வாங்குவீங்க இல்லையா, எத்தனை எண்ணிக்கை வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கிற மாதிரியான இது வந்து வச்சுருக்காங்க அங்கே. ஸோ அடுத்தடுத்து மசாலா டப்பாவுமே எக்கச்சக்கமாக வச்சுருக்காங்க. சைஸ் வேறையாக கிடைக்கிது. கிளாஸ் லிட்டு போட்டு நல்லா கனமாகவே இருந்தது, குவாலிட்டியாக இருந்தது. நல்ல பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. masala dabba பொறுத்த வரைக்கும் கிண்ணம் வந்து நல்லா குழிவாக இருந்தது. பெரிய சைஸ் அப்படிங்கும்போது நமக்கு 100 கிராமுக்கு போடுற மாதிரி இருக்கும். மிளகு, சீரகம், கடுகெல்லாம்.